நண்பர்களே, இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா சீதாமடி. சீதாமடி அப்படின்னா சீதாதேவி பூமிக்குள்ளே புதஞ்ச இடம். அவங்க பூமாதேவி அம்சம் இல்லை, அதனால் அவங்க வாழ்நாள் கடைசியில் பூமிக்குள்ளே சமாதியான ஸ்தலம் இது. போகிற வழியில் முதல் முறை முதல்ல இருக்கிறவர் ஆஞ்சநேயர். இவருடைய ஹைட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து அடி. விஸ்வரூப ஆஞ்சநேயர். இங்கே வந்து அந்த கோவிலை நோக்கி தான் நிற்கிறார் இவர். இந்த வழியில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு முந்நூறு மீட்டரில் கங்கை நதி ஓடுது. இது அலகாபாத்லேருந்து காசி போகிற வழியில் கங்கை கரையில் இந்த ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. இது காசிலேருந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இங்கேருந்து அலகாபாத்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர். இதுதான் கோவிலோட நுழைவாயில். இது ஒரு சீதாதேவியோட ஆலயம். இது சின்னதாக வச்சுருக்காங்க அண்டர் கிரவுண்டில். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசூதி டைப்பில் இருக்குது இந்த கோவில். கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இது ஒரு சிவன் சன்னதி. தண்ணி ஊற்றுற மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஒரு குகை மாதிரி பண்ணியிருக்காங்க. குகைக்குள்ள கோவில். ரொம்ப அற்புதமான ஒரு இடம் இது. இது வெளியில் வர வழி. இதுதான் மெயின் டெம்பிள் இது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ரெண்டு அடுக்காக இருக்குது. மேலே போகிறது ஒரு அடுக்கு. இங்கே சீதாதேவி நின்ற கோலத்தில் இருக்காங்க. இதுக்கு அடியில் தான் வந்து அந்த பூமி வெடித்து அவங்க உள்ளே போனதாக ஐதீகம். இதை சுற்றி அகழியும் இருக்குது. உள்ளே வீடியோ எடுக்க அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல. வேறு இந்த கோவிலை சுற்றி அகழி.
அந்த குளத்துக்கு நடுப்புற இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இடம் இது. காசிலேருந்து அலகாபாத் போகிறவங்க கண்டிப்பாக உள்ள மெயின் ரோட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ளே போனால் இந்த சீதாமரி, சீதாமரின்னு சொல்லலாம், சீதாமடின்னு சொல்லலாம். இதே மாதிரி பீகாரில் ஒன்று இருக்குது. அவங்க வந்து பூமியிலேருந்து கிடைச்ச இடம், ஜனகர் ஏறு ஓட்டும் போது கிடைச்ச இடம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடம் வந்து பீகாரில் இருக்குது. அது பிறந்த இடம். இது வந்து பூமிக்குள்ளே சமாதியான இடம். ரெண்டுமே பூமியிலேருந்து வந்தது தான். சிலை பாருங்க, ரொம்ப அற்புதமாக தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக கண்ணாடி பீஸில் அந்த ராமாயணம் ஸ்தல புராணத்தையும் அப்படியே பண்ணியிருக்காங்க. இது வால்மீகி வால்மீகி முனிவர், பின்னாடி லவன் குசலன், ஆஞ்சநேயர், லக்ஷ்மணர், பரதன், சக் சத்ருக்னர் எல்லாருமே இருக்காங்க. இந்த பூமியில் பொழந்து உள்ளே போனதை ஸ்தலம் வச்சுருக்காங்க. பாருங்க, சீதா சமாதி ஸ்தல். சில படிகளை கீழே இறங்கி போனோம். இந்த கோவில் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடம் இப்படி தான் இருந்தது. அதனுடைய ஃபோட்டோஸ் தான் அது. எப்படி பூமி பொளந்துருக்கு பாருங்கள். அதுக்குள்ளே தான் வந்து சீதாதேவி போனதாகவும் அதை சுற்றி இப்போ கோவில் கட்டியிருக்காங்க. அதை ஃபோட்டோ எடுத்து வச்சு மாட்டியிருக்காங்க. இதுதான் அவங்க பூமிக்குள்ளே போன இடம். இது சீதாதேவி வந்து ஒரு அலங்கோலமாக இருந்து உள்ளே போகிற மாதிரி ஒரு சோகமாக இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா திருப்தியாக சீதாதேவியை தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்தலத்தோட பேர் சீதாமரி அல்லது சீதாமடி, ரெண்டு வழியில் கூப்பிடுறாங்க. இதே பேரில் பீகாரில் சீதாதேவி பிறந்த இடம்னு ஒன்று இருக்குது. அதுக்கும் சீதாமரி அப்படின்னு தான் பேர். அங்கே வந்து பூமியிலேருந்து பிறந்த இடம், அதாவது அந்த ஜனகர் ஏர் ஓட்டும் போது கிடச்சாங்க பார்த்தீங்களா, அவங்க பூமியிலேருந்து கிடச்சிது. இது பூமிக்குள்ளே போகிற இடம். ரெண்டுமே சீதாமரி தான். அமைதியை விரும்புகிறவங்க இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும் பாருங்கள். ஜன நடமாட்டம் கிடையாது, ஆரவாரம் இல்லை, ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழல். கோவிலோட ஃபுல் தோற்றம் இதுதான்.